Hello partner.
Hi Surya, happy morning.
Happy morning partner. Sorry partner, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுருந்தாங்க. Sorry partner, sorry sorry sorry.
No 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 okay partner. காத்திருப்பது கூட தனி பரவசம் தான். காத்திருந்து காத்திருந்து நிறைய வேலைகளை கரெக்டா முடிச்சிருக்கேன். நேரம் காலம் கருதி குளக்கரையில காத்திருப்ப மாந்தோப்பு நீண்டா அதோட இலை. பை the by, நான் வெயிட் பண்றது ஒன்றும் உங்க தேவைக்காக இல்லையே, நீங்க தான் என் தேவைங்கிறதுக்காக.
பார்ட்னர் புரியல பார்ட்னர்.
ஐ மீன், நம்ம சே- ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய பிசினஸ் பண்ண போறோம் இல்லையா, அதை சொன்னேன். சூர்யா, அதுவே நீ ஏன் லேட்னு தெரிஞ்சுக்கலாமா இல்ல வேணாமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன பார்ட்னர், நீங்க எனக்கு பார்ட்னர் மட்டும் இல்ல, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். லேட்டு காரணமே எல்லாம் என் ஒய்ஃப் தான். ஒரு புருஷனுக்கு எது வேணும் எது வேண்டான்னு தெரிஞ்சு வச்சுக்கிறதே இல்லை பார்ட்னர். எல்லாம் என் தலை எழுத்து.
அந்த தலையெழுத்தை மாத்துறதுலதான் இந்த கண்ணை ஒரு எக்ஸ்பர்ட். சூர்யா, by the way, எல்லா தப்பையும் நீங்க உங்க மேல வச்சுக்கிட்டு பாவம் உங்க ஒய்ஃப் ஏன் குறை சொல்றீங்க?
நீங்க என்ன சொல்ல வரீங்க புரியல partner.
You know my friend, after marriage life we can't do any great things. லைஃப்ல ஜெயிக்கணுங்கிறவன் கல்யாணமே பண்ணக்கூடாது. என்னெல்லாம் பாருங்க, no marriage, no life, no childrens, only happy happy happy, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு. சூர்யா, திருமணங்கிறது ஒரு மாய வலை மாதிரி. அதுல பொண்டாட்டி பிள்ளைங்கன்னா ஒரே தொல்லை. இந்த இடர்பாடுகளை சிக்கி நம்ம சின்ன பின்ன ஆகுமே தவிர எதையும் சாதிக்க முடியாது my partner.
Yes partner, yes, நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் பார்ட்னர். நானும் கூண்டுக்குள்ள சிக்கன கிளி மாதிரி சிறக விரிக்கவும் வலை இல்லாம பறக்கவும் பலம் இல்லாம முடங்கி கிடக்க பார்ட்னர்.
What Surya is முட்டாள் சே சம்திங். முட்டாள் எதையுமே செய்ய முடியாதுன்னு சிந்திப்பா. கேள்விக்கு ஏத்த பதில் இல்லாம இருக்கலாம், ஆனா ஒவ்வொரு கேள்விக்கும் விடன்னு ஒண்ணு இருக்கு.
பார்ட்னர், கிரேட் பார்ட்னர், உங்ககிட்ட கத்துக்க வேண்டியது நிறைய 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 இருக்கு பார்ட்னர்.
பார்ட்னர், கத்து கொடுக்கறதுல இந்த கண்ணை அந்த பகவான் கண்ண மாதிரி. அந்த கண்ணை கீதைய சொன்னா, இந்த கண்ணை பணம் சம்பாதிக்கிற பாட்டு. நான் உங்க கூடவே இருந்து உன்னை கோடீஸ்வரனாக்க போறேன். Partner, money is not everything. Yeah, but everything needs money. அந்த போதைய நீங்க ருசிச்சே ஆகணும்.
பார்ட்னர், நான் நான் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும் பார்ட்னர், அனுபவிக்கணும் பார்ட்னர். எனக்கு நிறைய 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 பணம் வேணும் பார்ட்னர். பார்ட்னர், நீங்க நீங்க என்ன சொன்னாலும் கேட்க தயாரா இருக்க பார்ட்னர். சொல்லுங்க பார்ட்னர், நான் என்ன செய்யட்டும்? அந்த பணத்தை வச்சு இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை சுகத்தையும் அனுபவிக்கணும் பார்ட்னர்.
Very good, very good,
சொல்லுங்க பார்ட்னர், சொல்லுங்க என்ன பண்ணணும்?
very good, very good, very good, very good Surya, very good. பணம் இருக்கிறவன வாழ விடாது, இல்லாதவன தூங்கவே விடாது. இனிமேல் நீங்க வாழ போறீங்க. உங்க நம்பிக்கை தான் உங்களைய உயர்த்த போகுது.
பார்ட்னர், என் நம்பிக்கையே நீங்க தான் பார்ட்னர். உங்களை நான் இழக்கவும் மாட்டேன், பணத்தை குவிக்காம ஓயவும் மாட்டேன் பார்ட்னர், ஓய மாட்டேன்.
I like your confidence, Surya. I like your confidence.
Thank you partner.
பேராசை பெரும் நஷ்டம் சொல்லுவாங்க. Stupid bulls. I don't like that one. Because பேராசைப்பட்டாதான் பல லட்சங்களையும் பார்க்க முடியும் மிஸ்டர் சூர்யா. பல லட்சங்களை பார்க்க முடியும். விதிய நாம தான் மாத்தும், இல்ல அதுவே நம்ம தலைவிதி ஆயிரும்.
கண்ணன், ஊக்குவிக்க ஆள் இருந்தா ஊக்குவித்தவங்க கூட தேக்கி வைப்பான்னு சொல்லுவாங்க. பார்ட்னர், my God, எனக்கு நீங்க கடவுள் partner.
No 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 way Surya, என்னை அவ்வளவு பெரிய ஆளாக்காதீங்க. கடவுள்கிட்ட வேண்டி கடவுள் கொடுக்கறத வச்சு வாழ்றத விட கடவுளாகவே மாறி வாழ்க்கையை ஓட்டுற இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ என்னை அந்த லிஸ்ட்ல நீங்க சேர்க்க கூடாது.
Oh okay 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 partner.
Surya, ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு கம்பெனியோட ஷேர் இன்வெஸ்ட் பண்ணனே, அதோட அப்டேட் செக் பண்ணீங்களா?
Partner இல்ல பார்ட்னர், இன்னும் அதை நான் பார்க்கல.
What is this Surya? What is this? ஒரு பிசினஸ்ல அறிவு தேவையை விட ஒரு சின்ன கவன குறைவு மிகப்பெரிய நஷ்டத்தை உண்டாக்கும். What I Surya, daily காலைல எந்திரிச்ச உடனே நம்ம சைட்ல போயிட்டு ஒவ்வொரு ஷேரோட வேல்யூ தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
partner,
அப்பதான் நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியும். Please Surya, do it now right away please.
sorry partner, இப்ப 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 பார்க்கறேன் பார்ட்னர், இப்ப பார்க்கறேன் பார்ட்னர், இப்ப பார்க்கறேன், இப்ப பார்க்கறேன்.
Partner, oh my God partner, நாம இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி இப்பதான் பீக்கில் போயிருக்கு. அதிக ப்ராஃபிட்டும் இதுதான் பார்ட்னர். பார்ட்னர், என்னால நம்ப முடியல பார்ட்னர், என்னால நம்ப முடியல partner.
Is it? Sounds like good. Surya, please check your account balance.
Partner, இப்ப பாக்குறேன் பார்ட்னர், இப்ப பாக்குறேன் பார்ட்னர். வா வா, செம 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 பார்ட்னர். என் அக்கவுண்ட்ல five lakhs twenty five thousand கிரெடிட்டா இருக்கு பார்ட்னர், கிரெடிட்டா இருக்கு. என்னால நம்ப முடியல. இதெல்லாம் உங்களால நடந்தது பார்ட்னர். உங்களுக்கு நான் எப்படி எப்படி நன்றி சொல்றது தெரியல பார்ட்னர்.
Surya, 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 Surya.
உயிரோட வரைக்கும் மறக்க மாட்டேன் பார்ட்னர். ஐயோ partner,
Surya, no emotion, no emotion. It's just a beginning. It's just beginning. நீங்க மட்டும் நான் சொல்ற ஷேர் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஷேர் மார்க்கெட் மூலியமா இந்த உலகத்தையே நீங்க வாங்கலாம். That one line very interesting. I like that one. That one is யாமிருக்க பயமேன்,
partner, பார்ட்னர், நீங்க சொல்றதை கேட்கும் போது எனக்கு அப்படியே சிறகு முளைச்சி வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு பார்ட்னர், பறக்கிற மாதிரி இருக்கு.
கண்ணன் இருக்க பயமேன்.
நிறைய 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 பணம் நான் சம்மதிக்கிறேன் பார்ட்னர். ஆனா என் பொண்டாட்டி எங்க அப்பனும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல கொடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை நினைச்சாதான் பார்ட்னர் எனக்கு கடுப்பா இருக்கு.
சூர்யா, I say something. பறவையோட சிறகு மழையில நனைஞ்சிருச்சுன்னா அதனால பறக்க முடியாது. It's true. But எந்த ஒரு பறவையும் எனக்கு மழையே வேணான்னு போய் வானத்துல சொல்றது இல்லையே. அதனால நாம பெரிய ஆள் ஆகணுங்கிறதுக்காக யார வேணாலும் மதிக்கலாம். ஒத்து வரலையா யாரா இருந்தாலும் மிதிக்கலாம். Because the only identity, நம்ம உலகத்தை யார் ஐடென்டி பண்ண போறது? பணம், money. Money is the matter Surya.
Partner, அந்த பணம் அந்த பணம் எனக்கு நிறைய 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 வேணும் பார்ட்னர். இப்ப இப்ப நான் என்ன செய்யணும் அதை சொல்லுங்க, எனக்கு பணம் வேணும்.
சூர்யா, போன வாரத்துல ஒரு பார்ட்டியில ஒரு ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக ஒரு ஆள் கேட்டிருந்தேன். ரெடி பண்ணிட்டீங்களா?
இல்ல partner.
What is this Surya?
ஆனா பார்ட்னர், அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன் partner.
Oh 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 sorry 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 Surya.
ஒரே நிமிஷம் பார்ட்னர், ஒரே பார்ட்னர், இது என் பொண்டாட்டியோட நகை பார்ட்னர், இது என் வீட்டோட டாக்குமெண்ட்.
இதை வச்சு ஏதாவது ஒரு அமௌண்ட் கிடைச்சா அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் பார்ட்னர். ஆனா இந்த பேங்க் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடியறதுக்கு ஒரு வாரம் ஆகும். அதான் என்ன பண்றது தெரியல பார்ட்னர்.
சூர்யா, இந்த கண்ணன் இருக்க பயமே. கண்ணன் இருக்கும்போது நீங்க கலங்கக்கூடாது. ஓகே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபினான்சியர் இருக்காரு, ஜிதேஷ் பேரு.
ஓகே பார்ட்னர்,
அவர்கிட்ட பேசி பார்க்கலாமா?
போலாம் partner.
Wait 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 Surya, just one phone call. Okay. Hi, hello, hi Jitesh, I am Kannan. Yeah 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 உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் டீல் தரலான்னு இருக்கிறேன். What you say? Yeah, you no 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 yeah, இல்லை, my business partner, my close friend. அவருடைய டாக்குமெண்ட்ஸ் அண்ட் ஒய்ஃபோட ஜுவல்ஸ்லாம் வச்சிருக்காரு. Surya, fifty lakhs.
Ah, fifty lakhs.
Okay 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 Jitesh, எங்கே வரணும்? ஓ, Lee Jardine. Okay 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 ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் நாங்கள் இருப்போம். Okay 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 Jitesh, no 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 problem no problem. I welcome welcome. Okay okay, bye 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 bye. Thank you thank you. Surya,
Partner,
இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல உங்க கையில fifty lakhs.
super super partner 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 நான் எங்க சொந்தக்காரங்க கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது சொல்லியிருந்தேன். நான் நீ போட்டி போட்டாங்க. இப்போ கேஷா பத்து லட்சம் எனக்கு என் அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு. அந்த பணத்தையும் உங்களுக்கு அனுப்புறேன். அதை வச்சு பெரிய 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 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். ஜெயிப்போம் பார்ட்னர், ஜெயிப்போம்.
Very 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 good Surya. By the way, இப்ப லட்சாதிபதியா இருக்கிறீங்க, கூடிய சீக்கிரம் கோடீஸ்வரனாக போறீங்க. அதுக்காக இந்த கண்ணனுக்கு சின்ன பார்ட்டி கிடையாதா?
என்ன பார்ட்னர், எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம என்னையே லட்சாதிபதி ஆகிட்டீங்க. இனிமே கோடீஸ்வரனாக்க போறீங்க. சின்ன பார்ட்டி சின்ன பார்ட்டி, பெரிய பார்ட்டியை கொண்டாடிடுவோம். வாங்க பார்ட்னர்.